வயசுக்குள்ள பிறந்தாலும் சரியான சிரமம் பாரம் இந்த ஜாஹிலியா காலத்துடைய நிலைமைய மாதிரி தான் சில நேரம் இப்ப ஸ்கேன் எடுத்துட்டு புள்ள பொம்புல புள்ளன்னு நாலு மாசத்துக்கு பிறகு சொன்னா இப்ப உமா வாப்பா யோசிக்கிறாங்க இந்த புள்ள பிறக்கிறத விட பிறக்காமின் தான் நல்ல மல்லா பாதுகாக்கணும் ஏண்டா புள்ள பிறந்தா கல்யாணம் முடிச்சு கொடுக்குற எப்படின்னு யோசிக்கிறான் மார்க்கத்துல பெண்கள் பறக்கத்தான் ஆக்கணும்

பதினொரு மனைவி மாறோட வாழ்ந்தாங்க ஒரே ஒரு மனைவிக்கு குழந்தையை கொடுத்தான் ஒரு அடிமை பெண்ணுக்கு ஒரு குழந்தை அல்லாஹ் கொடுத்தான் அன்னை ஹதீஜா அலி இல்ல அவங்களுக்கு மட்டும் தான் குழந்தை பாக்கியம் ஆம்பள புள்ளையும் அல்லா கொடுத்தான் பொம்பளை புள்ளையும் அல்லாஹு கொடுத்தான் மாரியத்துள் குடுத்தியான்னு சொல்லக்கூடிய அடிமை மனைவி ஒன்று இருந்தாங்க அவங்களுக்கு அல்லாஹுத்தால் ஒரு ஆம்புல புள்ளை அல்லாஹ் கொடுத்தான் அந்த பிள்ளைக்கு இப்ராஹிம்னு பேர் வச்சான் அந்த குழந்தையுடைய ஜனாதா மக்கள் இருக்கக்கூடிய ஜன்னத்துல் மால்லான்னு சொல்லக்கூடிய மையவாடியில அடக்கம் செய்யப்படி அங்கத்தான் அன்னை ஹதீஜா அபு தாலிபுடைய ஜனாசா அடக்கம் செய்யப்பட்ட இடம் அந்த புள்ள எட்டு மாசத்துல மௌத்தா போகுது ரசூல்லா சல்லா அலிசல வந்த ஜனாசால கலந்து கொண்டாங்க அல்லாஹ் இந்த புள்ளைக்கு இந்த எஞ்சி இருக்கக்கூடிய காலத்துல பால் குடிக்கிறதுக்காக வேண்டி சுவருக்கத்துல ஒரு செவிலி தாய் அல்லா ஏற்பாடு செஞ்சுக்கிறான்னு சொன்னாங்க மேலான கண்ணியமான பெரியோர்களே தாய்மார்களே நாங்க ஆம்பல புள்ளைய பாக்கற மாதிரி தான் பொம்பள புள்ளைய பாக்கணும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களை பத்தி சொன்னாங்க அத்துன்யா குல்லஹா மதா வஹைரு மதாஹல் மர்அத்து ஸாலிஹா னு சொன்னாங்க அத்துன்யா குல்லஹா மதா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் உங்களோட இன்பத்துக்காக வேண்டி உங்களோட தேவைக்காக வேண்டி அல்லாஹ் படைச்சிக்கிறான் அதுல அல்லாஹ் காக்க ஆக்கள் யாருண்டா யாரென்றால் ஸாலிஹான பெண்கள் னு பெண்கள் யாரு கணவன் பிரச்சனையோடைய கடனோட சிந்தனையோட நதர்த்த இலையா சர்றதுக்கு கவலையோட வந்தவரு தன்னுடைய மனைவியை பார்த்தோன்னே கவலை எல்லாம் கவலை சந்தோஷமாக மனைவியுடைய செயல்பாடாக மாறுதுன்றா அந்த பெண்மணி சாலிஹான பெண் சொன்னார்

யூக்ஸின லேனான்டா பெண்கள் அதிகமான சாப்ப வார்த்தைகளை முழிஞ்சிடுவாங்க பெரும்பாலும் இன்றைக்கு பெண்கள் அப்படியான குணங்கள் குரோ அதை பாதுகாக்கணும் ரெண்டாவது சொன்னாங்க தன்னுடைய கணவனுக்கு நன்றிக்கெட்ட முறையில் நடக்கிறதுன்னு சொன்னான் மேலான கண்ணியமான பெரியோர்களே தாய்மார்களே பெண்களை பத்தி சொல்லப்பட்டது மாதிரி ஆண்கள் பெண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பத்தியும் சொன்னான் அதிரத்திற சூழுல்லா சொல்லலா ஆலைசெலம் ஹதீஷ சொன்னாங்க உங்களின் சிறந்த ஆடுகள் யாருண்டா ஹையாருக்கும் ஹையாருக்கும் லியா

எனவே மேலான கண்ணியமான பெரியோர்களே தாய்மார்களே அல்லாவுடைய சட்டத்துல நாங்க யாரும் கை வைக்க கூடாது பொதுவாக எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வழக்கம் மார்க்கம் அல்ல நபிசல்லாஹூ அலை வசலம் அவங்களோட காலத்துல நிக்காகல் சிம்பிளா நடக்கும் இன்றைக்கு நிக்காகண்டாவே உம்மா வாப்பா யோசிக்கிறான் அதுல ஆம்பளை புள்ளவங்களை பெற்றவங்களுக்கு பிரச்சனையே இல்லை இந்த பகுதியில குறிப்பா சொல்றதா இருந்தால் நான் குறையா சொல்றது இல்லை நாங்க மாறாட்டி எங்களோட குழந்தைகள் அடுத்த ஜெனரேஷன்ல மாத்தம் வராது நாங்க மாறணும் எங்கள்கிட்ட மாத்தம் வரணும் எங்கட ஊரை நாங்க மாத்தணும் எங்கட ஊர்ல எங்கட தனி முஸ்லீம்கள் வாழக்கூடிய பகுதி அல்லாஹ்க்கு நாங்க நன்றி செலுத்தணும் எங்கட ஊர்ல வட்டியோட தொடர்பு படக்கூடிய எந்த வங்கியும் இருக்கக்கூடாது நாங்க அதுல கால் வைக்கக்கூடாது பயங்கரமான பாவம் வட்டி எடுக்கிறது கொடுக்கிறது வட்டியோட தொடர்பு படுறது எல்லாமே பாவம் தான் ஒரு காலத்துல வங்கிக்கு போகணும் இன்றைக்கு வங்கியில இருக்கக்கூடியவங்க வீடு வீடாக வீடு வீடாக வாரா ஒரு முஸ்லீம் வட்டியோட தொடர்பு படக்கூடிய வங்கியில கால் வைக்க கூடாது மேலான கண்ணியமான பெரியவர்களே தாய்மார்களே ஊர்ல மாத்த மரணமாக இருந்தால் ஊர் மக்கள் எல்லாரும் உண்டுபடணும் வெறும் ஒரு நிர்வாகத்தால அல்லது ஜெம்மியாவால சில உலமாக்களால செய்யறது கேடாது எல்லாரும் ஒன்று படணும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் வ அலல் பிர்ரி வ தக்வா வல தாவனு அலல் இஸ்மி வல் உதுவா நீங்க நல்ல காரியத்துக்கு எல்லாரும் ஒன்று படுங்கன்னு அல்லாஹ் சொல்றான் பாவ காரியங்கள் ஒன்று கூடாது இதுக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும் பாவம் நடக்குதுன்ற அதுக்கு நாங்க உண்டுபடுவோம் நல்ல காரியங்கள் கொண்டு படுறேன்டா யோசிக்கிறது வட்டியை நீ பாட்ட போனா வட்டி இல்லாம பேங்க் இல்லாம எப்படி வியாபாரம் செய்யுது சஹாபாக்கள் பேங்க் இல்லாம வியாபாரம் செஞ்சா அல்லா வரக்கத்துடைய வாசல தொடர்ந்தான் வட்டியோட தொடர்பு படவே கூடாது ஹதீஸ்ல வருது ரசூல்லா சல்ல சொன்னாங்க வட்டி என்று தெரிஞ்சு கொண்டு ஒரு ரூபாவை சாப்பிடுறது முப்பத்தி ஆறு தடவை விபச்சாரம் செய்யறதை விட கொடிய பாவம் எவ்வளவு பயங்கரமான பாவம் ரசூல்லா சொன்னாங்க கியாமத் நெருங்கும் போது வட்டியில இருந்து நீங்க தப்பினாலும் வட்டிட தூசில இருந்து நீங்க தப்ப மாட்டீங்கன்னு சொன்னாங்க சல்லா அலிசன் இன்னைக்கு நாங்க கரண்ட் பில்ல உரிய நேரத்துல கட்டாட்டி

வட்டி எடுப்பவர் கொடுப்பவர் சாப்பிட்றவர் சாப்பிட கொடுப்பவர் அதை எழுத்து வேலை செய்யறவர் அதற்கு சாட்சியா இருக்கக்கூடிய அஞ்சு பேரும் பெரும் பாவின்னு சொன்னா ஒருத்தர் வாகனம் எடுக்கிறார் லீசுக்கு வாகனம் எடுக்கிறார் லீசுக்கு எடுத்த வாகனத்தை எடுக்க வேலை செலாக்கள் பத்துவா தருவாங்க ஆனா வட்டி அது அல்லா பாதுகாக்க பத்துவாக்கு நாங்க வேலை செய்யறது இல்ல அல்லா ரசூல் சொல்றதை கேட்டுதான் நாங்க வேலை செய்யணும் தேவைக்கு மாதிரி பத்துவா கேட்கறது இல்லை

எனவே மேலான கண்ணியமான பெரியோர்களே தாய்மார்களே எங்கட பஜார்ல நாங்க முயற்சி செய்யணும் வட்டியோட சம்பந்தப்படக்கூடிய எந்த வங்கியும் எங்கட ஊர்கள் இருக்கக்கூடாது குறிப்பாக இந்த பகுதியில இருக்கவே கூடாது இருக்கவே கூடாது இருந்தாலும் நாங்க தொடர்பு வைக்க கூடாது அந்த வட்டி சம்பந்தமான வங்கியில நாங்க கால் வைக்கவே கூடாது உண்மையான மோமின் நம்பிக்கை படித்தான் நல்ல குரான் சொல்றாரு அஹல் ரிபா வஹர்ரம் அஹல் அல்லாஹுல் பைஅ வஹர்ரம ரிபா அல்லா வட்டி ஹராம் ஆக்கிக்கிறார் வட்டி ஹராம் ரசூல்லா சல்லா அலிஸ்லாம் அவங்களுக்கு முப்பத்தி வயசு மக்கால வெள்ளம் கொண்டு வருது காபத்துள்ள உடஞ்சி விழக்கூடிய நிலைமை காபத்துள்ளாவை புனர் நிர்மாணம் செய்யணும் அன்பு நபிக்கு நபித்துவம் கிடைக்காத காலம் குறைசிகள் அறிவித்தல் கொடுத்தாங்க காபத்துள்ளாவை கட்டணும் அலாலான பணம் வரணும் சுத்தமான பணம் இன்னைக்கு வட்டி சல்லிய குடுக்கிறாங்க பள்ளியில டொய்லெட் கட்ட பள்ளி வேலைக்கு வட்டி சல்லி மதரசா வேலைக்கு வட்டி சல்லி ரோட் வேலைக்கு வட்டி சல்லி கான் கட்ட வட்டி சல்லி டொய்லெட் கட்ட வைத்து வட்டி சல்லி பாதுகாக்கணும் வட்டி சல்லி நஜீஸ் மேலான கண்ணியமான பெரியவர்களே தாய்மார்களே ஜாலியா காலத்துல வட்டிய நஜீஸாக ஆக பார்த்தா நபித்துவம் கிடைக்காத காலம் முப்பத்தி அஞ்சு வயசு சொன்னாங்க குறைச்சிகள் சொன்னாங்க ஹலாலான பணம் வரணும் அதுல மூணு சொத்துகள் மூணு பணங்களை சொன்னாங்க சம்பந்தப்பட்டது விவச்சாரத்தோட சம்பந்தப்பட்டது அநியாயமாக சம்பாதிக்கப்பட்ட பணம் இங்க வரக்கூடாது காபத்துள்ளாவை கட்டினாங்க இப்ராஹிம் அலிஸ்லாம் போட்ட பவுண்டேஷனை போட்டாங்க காபத்துள்ளால சில குறைபாடுகளோட கட்டினாங்க இன்றைக்கும் அந்த காபத்துள்ளாவை எல்லாம் பாதுகாத்து வச்சுக்கிறாங்க ஜாகிலியா காலம் வட்டி ஹராம் என்று சொல்றாங்க வட்டி பணம் நஜீஸ் என்று சொல்றாங்க இன்னைக்கு நாங்க சொல்றோம் பேங்க் இல்லாட்டி யாவாரமே செய்யல பஜாரே மூடிடும் பஜாரே செத்து போகுமா அல்லாஹ் பாதுகாக்க மேலான கண்ணியமான பெரியோர்களே தாய்மார்களே ஒன்று சேர்ந்தால் பாவத்தே இல்லாமல் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் வத்தகு ஃபித்னதன் லா துஸீபன்னல்லதீன ஜலமு மின்கும் ஹாஸா அல்லாஹ்ட சோதனையை நீங்க பயந்துக்கோங்க ஒரு சாரார் பாவம் செய்றாங்க அதை நீங்க தடுத்து நிறுத்தி அவங்களை நல்வழிப்படுத்தாம இருந்தா வார சோதனை எல்லாத்துக்கும்